செய்தி மூலம் நிகழ்ச்சிக்கு நேயர்களே உங்களை வரவேற்கிறோம். நான் ராமானுஜம் ரங்கசாயி ஸ்ரீனிவாசன்.
நான் ரவிசங்கர். இந்த செய்தி மூலம் தொடர்பாக நேயர்களுக்கு உண்மையான செய்திகள், நிறைய செய்திகள் வந்து வந்து சேர்ந்திருக்கும்.
நாம்
அந்த செய்திகள் சில அரசியல் கட்சிகள் கட்டமைப்பு அமைத்து மார் மாற்று செய்திகளை செலுத்தக்கூடும். ஸோ எந்த செய்திகள் உண்மையான செய்திகளை உங்களுக்கு அனுப்புவது இதனுடைய நோக்கம். முதல் செய்தியாக இன்று மாலத்தீவு அதிபர் இந்தியாவிடம் கடன் நிவாரணத் தொகையை தள்ளி வைக்குமாறு கேட்டிருக்கிறார். இந்த மாலத்தீவுக்கும் நமக்கும் என்ன பிரச்சனை என்று பார்த்தால், இவர் மாலத்தீவு அதிபர் ஆரம்பத்திலே இந்தியா அவர் எலெக்ஷன் பிரசிடென்ட் எலெக்ஷன் பண்ற அந்த கேம்பெயின் போது இந்தியா நீங்க மாலத்தீவை விட்டு வெளியேற வேண்டும், இந்தியா அவுட் என்று சொன்னார். அதற்கப்புறம் பிரசிடென்ட் எலெக்ஷனை ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, பொதுவாகவே அவங்க மாலத்தீவுல மரபு என்ன அப்படின்னா, மாலத்தீவு அதிபர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்தியாவில வந்து பிரைம் மினிஸ்டர் அவங்கள பிரசிடென்ட்டை பார்ப்பாங்க. ஆனால் இந்த அதிபர் முகமது முய்சு இந்தியா வரவில்லை. அவர் நேராக துருக்கி சென்றார். துருக்கி சென்று முடித்து அந்த அதிபரை பார்த்துவிட்டு சீனா சென்றார். சீனாவில் போய் அதிபரை பார்த்தார். அதற்கப்புறம் இந்தியாவுக்கு இன்னும் வரவில்லை. ஸோ இதுல வந்து அவர் இன்னொரு என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்க எலெக்ஷன்ல ஜெயித்த உடனேயே இந்திய துருப்பு எல்லாவற்றையும் மாலத்தீவிலிருந்து விலக்க வேண்டும், விலகச் செய்வோம் அப்படின்னார். அந்த மறுபடியும் அதை கேட்டிருக்கார். ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்தியா நீ ஒன்று ட்ரூப்பெல்லாம் விட்ரா பண்ணிக்கோன்னார். ஸோ இவர் ஜெயிச்சு வந்ததுலேருந்து இந்தியாவிற்கும் மாலத்தீவுக்கும் உறவு அந்த அளவுக்கு சுமூகமாக இல்லை. ஆனால் இன்று அவர் என்ன சொல்லியிருக்கிறார், மாலத்தீவு இந்தியாவிடமிருந்து nearly six point six point one billion மாலத்தீவு ருஃபியா கடன் வாங்கியிருக்கிறது. அதாவது இந்திய மதிப்புக்கு ரூபாய் முன்னூத்தி ஐம்பத்தாறு கோடி கடன் வாங்கியிருக்கிறது. அந்த கடனை இந்தியாவிற்கு தவணைகளை செலுத்த வேண்டும். அந்த தவணைகளை செலுத்துவதற்கு மாலத்தீவிற்கு இன்று பணம் இல்லை. அதனால் அவர்கள் இந்தியாவை இந்த கடன் தவணையை கொஞ்சம் சீரமைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ சுற்றி வளைச்சு இந்தியாவிடம் தான் வந்து அவங்க நிற்க வேண்டியிருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க மா இந்தியாவை எங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், நாங்க வந்து இந்தியாவை எந்த விதத்திலும் தப்பாவெல்லாம் பேசவே இல்லை, இந்தியாவோடு எங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதனால இந்தியாவோட இணக்கம் எங்களுக்கு என்னைக்குமே வேண்டும், இந்தியாவை ஒரு நாளும் நாங்க பகைச்சிக்க மாட்டோம், நாங்க இந்திய ட்ரூப்ஸ் எல்லாம் வெளியில போகணும் அப்படின்னு சொன்னது வந்து எங்களுடைய தேசிய பாதுகாப்புக்கு தான். இந்திய ட்ரூப்ஸ் மட்டும் இல்லை, வேற எந்த கண்ட்ரியோடைய ட்ரூப் எங்க நாட்டில் இருந்தாலும் அவங்கள வெளியில போகணும்னு சொல்லுவோம். ஏன்னால் எங்களுடைய இதை பாதுகாப்பை எங்களால் பார்த்துக்க முடியும் என்றால். ஸோ இப்போ மாலத்தீவை சுற்றி வளைத்து இந்தியாவிடம் வந்து கடனை தள்ளி வைக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறது. ஸோ சுற்றி வளைச்சு மாலத்தீ மாலத்தீவாகட்டும், இதற்கு முன்னால் நம்ம அண்டை நாடு ஒன்றும் இந்தியாவுடன் ஆரம்பத்தில் கொஞ்சம் பிணக்கமாக இருந்துவிட்டு மறுபடியும் இந்தியாவுடன் தான் வந்து நிற்க வேண்டியிருக்கு. இதை வந்து மற்ற எல்லா அண்டை நாடுகளும் புரிந்து கொண்டால் நல்லா இருக்கும் என்று என்னுடைய அபிப்பிராயம். அண்டு நீங்க ஒரு செய்தி சொல்லிட்டு இருந்தீங்க அந்த ரஷ்யா அட்டாக்கை பத்தி, அதை நீங்க சொல்லாம ராமானுஜம் சார்.
அடுத்த செய்தி நாம் இன்று எடுத்துக்கொண்டிருப்பது மாஸ்கோ தாக்குதல். மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் குரோக்கஸ் சிட்டி ஹால் அப்படின்னு ஒரு அரங்கத்துல இசை நிகழ்ச்சிக்குள்ள ஊடுருவிய ஆயுதமேந்திய தீவிரவாதிகள் அங்க துப்பாக்கி சூடு நடத்தி கையெறி குண்டு வீச்சு தாக்குதல் நடத்தினதுல இருநூறுக்கு மேல அப்பாவி ஜனங்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. அதை தவிர நூற்றுக்கணக்கானோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இது உலகத்தையே உலுக்கி போட்ட செய்தி ஒண்ணு. இந்த தாக்குதல்காரர்கள் வந்து உக்ரைன் வழியாக தப்பி சென்றதாக கூறப்படுகிறது. ரஷ்ய அதிபர் புட்டின் உடனே இது வந்து உக்ரைனோட சதி, அவர்கள் தான் செஞ்சிருக்கிறதான்னு முதல்ல சொன்னாரு. அதற்கு பிறகு இந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத இயக்கம் இதுக்கு பொறுப்பேற்றிருக்கிறது. ஆனாலும் கூட இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் மீது அதிரடி தாக்குதல் நடத்தி இருக்கு. இந்த ரஷ்யா மாஸ்கோ தாக்குதலுக்கு அவர்கள்தான் காரணம் என்று நம்பி அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கு. இந்த உலகத்தையே உலுக்கி இந்த சம்பவத்துக்கு உலக தலைவர் தலைவர்களிலேயே முதன் முதலாக modi தான் இந்த கோழைத்தனமான சாக்கு தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சு இந்த கடினமான காலகட்டத்தில் இந்த ரஷ்ய மக்களுக்கு இந்தியா உறுதுணையாகவும் ஆறுதலாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் இதன் தொடர் தொடர்ச்சியாக அமெரிக்காவும் கனடாவும் நாங்க ரஷ்யாவுக்கு முன்னாடியே இது போல தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு ஏற்கனவே எச்சரிச்சிருந்தோம். அது கொடுத்திருந்தும் கூட இந்த நிகழ்ச்சி நடந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, தீவிரவாதம்ங்கிறது மனித குலத்தின் மிகப்பெரிய எதிரி.
அண்ட் இன்னொரு பேட்டர்ன் ஒரு அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு உலக தலைவருடைய தேர்தல் வெற்றிக்கு அப்புறமும் இந்த மாதிரி தாக்குதல் நடக்கிறது ஒரு தொடர்கதையா நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு ஒரு சாரார் கருதுறாங்க. இதுல இராணுவம், காவல்துறை, உளவுத்துறை அவங்க எல்லாரும் தங்களோட கடமையை சிறப்பாக செய்து நம்மளை பாதுகாக்க முயற்சித்தாலும் நாமும் கூடுமானவரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதே இந்த தாக்குதலின் மூலம் நாம் பெற்றுள்ள ஒரு படிப்பினை. சார், இப்ப அடுத்த செய்தி நீங்க எடுத்துக்கலாம்.
என்னுடைய அடுத்த செய்தி, வெள்ளிக்கிழமை அன்று யூபியில இந்த மதரசா சட்டம், அதை வந்து ரெண்டாயிரத்தி நாலு மதரசா சட்டம்னு ஒன்று ஏற்றிருக்காங்க. அந்த மதரசா சட்டத்தை அலகாபாத் ஹைகோர்ட் வந்து இது சட்டத்திற்கு புறம்பானது, அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பானது என்று கூறி அதை தடை செய்து விட்டார்கள். இந்த ரெண்டாயிரத்தி நாலுல இந்த மதரசா சட்டம் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, மதரசா கல்விகளை நிறுவுவதற்கும் அந்த அதில் மதரசா பள்ளிகளை நடத்துவதில் இருக்கிற சிக்கல்கள் இதையெல்லாம் எந்த அளவுக்கு மேம்படுத்தலாம் என்பதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இந்த சட்ட பிரகாரம் இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இஸ்லாமிய கல்வி ஒன்னாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் இந்த குரான் மொழி, மற்றபடி மற்ற இஸ்லாமிய கல்வி இதெல்லாம் போதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஒன்பது பத்தாவது பதினொன்று பன்னெண்டாவது இதுக்கெல்லாம் இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, மெயினா வந்து இஸ்லாமிக் இதை வந்து கம்பல்சரியா வச்சு மற்றபடி கணிதம், அறிவியல், தத்துவம், சித்த மருத்துவம் இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் சப்ஜெக்டா கொண்டு வந்துட்டாங்க இந்த ரெண்டாயிரத்தி நாலு சட்டம் பிரகாரம். அதனால இந்த ஹைகோர்ட் இவங்க என்ன சொன்னாங்க, இதை வந்து ஒரு இவர் தான் வந்து இந்த சட்டத்துக்கு புறம்பா இது செல்லாது அப்படின்ட்டு அவர் அர்ஜுன் சிங்னு ஒருத்தர் வந்து இதை எதிர்த்து அப்பீல் பண்ணிருந்தார். அந்த அப்பீலை தான் இப்போ ஹை அலகாபாத் ஹைகோர்ட் எடுத்து வச்சு இந்த சட்டமானது அரசியலமைப்பு பிரிவு பதினாலு, பிரிவு பதினஞ்சு, பதினஞ்சு கீழே பாகுபாடு பார்க்கறது, பிரிவு பதினாலு கீழே எல்லாருக்கும் அடிப்படை உரிமை கொடுக்கணும், அது போல டுவெண்ட்டி ஒன் ஏ அரசியலமைப்பு இந்த மூணுத்துக்கும் புறம்பானதாக இருக்கு. இது வந்து செக்குலர் ஸ்டேட்டுக்குரிய பிரின்சிபலுக்கெல்லாம் அகேன்ஸ்டாக இருக்கு. அதனால இந்த சட்டம் செல்லுபடியாகாது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு காரணத்தையும் எடுத்து உரைத்து இந்த சட்டத்தை, மதரசா சட்டத்தை தள்ளுபடி செஞ்சிருது. இந்த தள்ளுபடி செஞ்சதுனால மதரசா பள்ளிகள் எல்லாத்தையும் யூபியில இழுத்து மூட வேண்டியிருக்கும். இருந்தாலும் இதில் படிக்கிற பசங்க எந்த விதத்திலையும் அவங்க அஃபெக்ட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்கு இங்கதான் நம்ம பார்க்கணும். அதாவது எந்த விதத்திலையும் இந்த அரசாங்கம் சிறுபான்மை இனத்துக்கு எதிரானவங்க இல்லை அப்படிங்கிறதுக்கு இதை சொல்லலாம். இந்த மதரசா பள்ளிகளை மூடினாலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுல எத்தனை பேர் படிக்கிறாங்க அத்தனை பேருக்கும் நார்மல் சிஸ்டம் எஜுகேஷன் கோர்ஸில் அவங்க எல்லாருக்கும் அட்மிஷன் கொடுத்து, இவ்வளவு பேருக்கு அட்மிஷன் கொடுக்க முடியலையா, இன்னும் நிறைய ஸ்கூல் இமிடியட்டா ஓப்பன் பண்ணுங்க, அத்தனை பேருக்கும் அந்த நார்மல் ஸ்கூல்ல இவங்களை சேர்த்து அந்த கல்வி இயல்பு முறை கல்வியை இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட்டு ஒரு அருமையான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு. இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு. நீங்க என்கிட்ட அந்த எலெக்ஷன் ஸ்குவாடை பத்தி பேசிட்டு இருந்தீங்க, அந்த நியூஸை பத்தி நீங்க சொல்லாம ராமானுஜன் சார்.
ஆ அடுத்த செய்தி வந்து தேர்தல் பறக்கும் படைக்கு ஒரு வேண்டுகோள். அதாவது நேத்து தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர் வந்து அரசியல் கட்சி தலைவர்களை எல்லாரையும் கூப்பிட்டு ஃப்ரீ அண்ட் ஃபேர் போல் எப்படி நடத்தணும், அது என்ன எந்தெந்த மாதிரி உங்களுடைய அறிவுரைகள் நீங்க வந்து சொல்லலாம், பரிந்துரைகளை நீங்க சொல்லுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. சில பேர் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நீங்க ஏற்பாடு பண்ணணும், வெயில் அதிகமா இருக்கு அதனால நீங்க தண்ணி ஏற்பாடு பண்ணணும், கழிவறை வசதி செய்யணும், அந்தந்த மாதிரி சொல்லிருக்காங்க. அதுல ஒரு கட்சி சொல்லி இருக்கிறது தான் பத்தி தான் நம்ம பேச போறோம் இப்ப. அதாவது தேர்தல் சமயத்துல இந்த தேர்தல் ஆணையத்துக்கு அந்த மாநிலத்தினுடைய அரசை விட எல்லா பவர்ஸும் எல்லா விதமான அதிகாரமும் தேர்தல் ஆணையத்துக்கு தான் இருக்கு. அவங்க இந்த மாதிரி வாக்காளர்களுக்கு பணமோ பரிசு பொருள்களோ விநியோகம் பண்றதை தடுக்கிறதுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வெவ்வேறு நிலையில வந்து அவங்க பறக்கும் படைய அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ஆக்டிவா பண்ணிட்டு இருக்கு. நிறைய நியூஸ்ல பாக்குறோம், அவ்வளவு பிடிச்சாங்க இவ்வளவு ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு செல்லப்படும் பொருட்களும் பணமும் பறிமுதல் செய்யப்படுகின்றன. அந்த விஷயத்துல இப்ப இந்த எதிர்கட்சிகள் என்ன கேட்டிருக்காங்க இந்த கூட்டத்துலன்னா, நீங்க வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய பறக்கும் படைகள் வந்து பொதுவா தனியார் வாகனங்களை மட்டும் மடக்கி அதுல வந்து சோதனை பண்றாங்க, அது மட்டும் போதாது, அரசு வாகனங்களையும் சோதனை பண்ணணும். என்ன ஆனாலும் சரி, இது அரசு வாகனம் தானேன்னு சொல்லிட்டு அதை சோதனை பண்ணாம விடக்கூடாது. அவங்க சொல்றதுல ஒரு ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா கடந்த காலங்கள்ல ஆம்புலன்ஸ் மூலமா கூட இந்த மாதிரி பணங்கள் பணம் பரிசு பொருட்கள்லாம் கடத்தப்பட்டு பிடிபட்டிருக்கு அரசு வாகனங்கள் மூலமாக. இன்ஃபேக்ட் இந்த பிணவரையில இருந்து கூட பணக்கட்டுகள் பரிசு பொருட்கள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதனால ஒரு ஜெனுயின் ஃபியர் இந்த எதிர்கட்சிகளுக்கு. தேர்தல் ஆணையம் தயவு தாட்சணியம் காட்டாம, ஏற்கனவே தேர்தல் ஆணையம் பல நடவடிக்கை எடுத்திருக்கு. எத்தனையோ பேரை இடம் மாற்றி இருக்கு ஒரே இடத்துல இருந்தவங்களை. அதுல இதுவும் அவங்க சரியான முறையில இந்த தேர்தல் பறக்கும் படைக்கு படைகளுக்கு இவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அரசு வாகனங்களோ இல்ல ஆம்புலன்ஸோ எதுவா இருந்தாலும் அதை வந்து மடக்கி சோதனை பண்ணணும். அப்பதான் யார் தவறு செய்தாலும் அதை கண்டுபிடிச்சு அதை தடுக்க முடியும். அப்பதான் ஃப்ரீ அண்ட் ஃபேர் போல் அப்படிங்கிறது சாத்தியம்ங்கிறது இந்த வேண்டுகோள் மூலமா இது நமக்கு தெரிய வருது. சார், நீங்க அடுத்த செய்தி சொல்லலாம்.
modi, நம்ம பிரதமர் மோடிஜி அவர் வந்து அண்டை நாடான பூட்டான் நாட்டுக்கு பயணம் செய்தார். இரண்டு நாட்கள் பயணமாக மேற்கொண்டார். அதில் அவர் பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை அந்த பயணத்தின் போது ஒரு ஹாஸ்பிட்டல், மெயினாக குழந்தைகள் பெண்களுக்கான நவீன மருத்துவமனையை modi வந்து ஓப்பன் பண்ணார். அவரோட பூட்டானுடைய பிரதம மந்திரி ஷேரிங் டாப்கேயும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஹாஸ்பிட்டலை திறந்து வச்சாங்க. இந்த ரெண்டு நாள் பயணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மோடிஜி இந்தியாவுக்கு திரும்புகிறார். அப்போ மரபையும் மீறி பூட்டானுடைய மன்னர் ஜிக்மே கேஷர் நாம்கேல் வாங்சுக் அவர் பிரதம மந்திரி டாப்கே ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுடைய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், சர்வதேச விமான நிலையம் பாரோ அப்படிங்கிற விமானத்தை வந்து மோடிக்கு விடை கொடுத்தார். இது வந்து பூட்டானுடைய மன்னர் நேரடியாக வந்து மோடிக்கு விடை கொடுக்கறதுங்கிறது அந்த மரபை மீறி, புரோட்டோகால் அப்படிம்பாங்க, அந்த மரபை மீறி அவர் வந்து கொடுத்தது modi மேல இருக்கிற மரியாதை. இது வந்து ரொம்ப முக்கியம். இதை இதை வந்து மோடிஜி அந்த சமயத்துல ஒரு அருமையான ஒரு பேச்சு கொடுத்தார். என்ன கொடுத்தார் அப்படின்னா, இதை மிகவும் சிறப்பான பூட்டான் வருகை, மாட்சிமை மிக்க அரசர், பிரதமர் மற்றும் பூட்டானின் மற்ற புகழ்பெற்ற மக்களை சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்தியா பூட்டான் நட்புறவுக்கு நமது பேச்சு மேலும் வலு சேர்க்கும். ட்ரூ கியால்போ விருது வழங்கப்பட்டதற்கு நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன். பூட்டானின் அற்புதமான மக்களுக்கு அவர்களின் அரவணைப்பு மற்றும் விருந்தோம்பலுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். பூட்டானுக்கு இந்தியா எப்பொழுதும் நம்பகமான நண்பராகவும் கூட்டாளியாகவும் இருக்கும் அப்படின்னு modi ரொம்ப அருமையான ஒரு ஸ்பீச் கொடுத்தார். இந்த modi இந்த பயணத்தின் போது என்ன பண்றாரு அப்படின்னா, இவங்களுடைய பதிமூணாவது ஃபைவ் இயர் பிளான், ஐந்தாவது திட்ட திட்டத்துக்கு modi பத்தாயிரம் கோடி இந்தியாவிலேருந்து அவங்களுக்கு கடன் உதவி மாதிரி கொடுத்துருக்காரு. இந்த அஞ்சு வருஷத்துல, அடுத்த அஞ்சு வருஷத்துல பூட்டானுடைய பதிமூணாவது ஐந்தாண்டு திட்டத்தை சிறப்பாக நடத்துவதற்கு ஐந்து பத்தாயிரம் கோடி கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்துருக்காரு. இவருடைய சேவையெல்லாம் பாராட்டி பூட்டான்ல வந்து அவங்களுடைய கண்ட்ரியுடைய பெரிய ஒரு விருது, Order of the Druk Gyalpo அப்படின்னு. இது வந்து அந்த ஆர்டர் வெளிநாட்டுடைய அதிபர் ஒருத்தர் அவருக்கு கொடுக்கறது இதுதான் முதல் தடவை. அதில் இந்தியாவுடைய பிரதம மந்திரி மோடிக்கு கொடுத்ததுங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். இதை வந்து நம்ம வந்து இந்திய மக்கள் இதை நினைச்சு பெருமைப்பட வேண்டும். இது இந்த பிரதம மந்திரி பூட்டானுடைய பிரைம் மினிஸ்டர் டாப்கே வந்து லாஸ்ட் டைம் ஆல்சோ இந்தியாவுக்கு வந்திருந்தார். இப்போ modi அவரை மீட் பண்றது ரெண்டாவது ஒரு ரெண்டாவது தடவை மீட் பண்றாங்க. இந்த மீட்டிங்கை யூஸ் பண்ணி நிறைய அக்ரிமெண்ட்ஸ்லாம் கையெழுத்து போட்டாங்க. அதில் வந்து எரிசக்தி, வர்த்தகம், டிஜிட்டல் இணைப்பு, விண்வெளி, விவசாயம் மற்றும் ரயில் இணைப்புகள் நிறுவுதல், இந்த மாதிரி ஒப்பந்தத்தெல்லாம் கையெழுத்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒப்பந்தம் வந்து பூட்டானின் வளர்ச்சிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அண்ட் modi அவருடைய usual Modi guarantee, the popular Modi guarantee, மக்கள் எல்லாரும் இந்திய மக்கள் எல்லாரும் எதிர்பார்க்கும் நம்பிக்கை தன்மை மிகுந்த modi கேரண்டி அப்படிங்கிறத அந்த உத்தரவாதத்தை இந்தியாவுடைய சார்பில் பூட்டானுக்கு கொடுத்திருக்காங்க. இந்தியா இன்னைக்கும் பூட்டானுக்கு உறுதுணையான ஒரு நண்பனாக இருப்பேன் என்று சொல்லியிருக்காங்க. நீங்க உங்களுடைய செய்தி சொல்லுங்க.
அடுத்ததாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி இப்ப அமைச்சரின் அநாகரிக பேச்சு. சமீபத்துல தூத்துக்குடியில ஒரு ஆளுங்கட்சி நிகழ்ச்சி நடந்தது. பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களுடைய முன்னிலையில நடந்தது. அப்போ வந்து தமிழ்நாட்டினுடைய மீன்வள மற்றும் கால்நடைத்துறை அணி அமைச்சர் anitha radhakrishnan பேசும்போது பிரதமர் மோடியை பத்தி ரொம்ப ஒரு கீழ்த்தரமான தரம் தாழ்ந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அதுக்கு வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் விசில் அடிச்சு கைதட்டி ஆரவாரம் பண்ணி என்கரேஜ் பண்ண மாதிரி இருந்தது. ஆனாலும் அங்க மேடையில இருந்த அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவரை வந்து கண்டிக்கவில்லை, அமைதி காத்தார். பொதுவா நம்ம சொல்லுவோம் மௌனம் சம்மதம் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினரோ இல்ல கட்சியோ அனு அனுமதிக்கிறதாங்கிறது தெரியல. அந்த அமைச்சர் மேல பேசும்போது என்ன சொன்னார்னா, ஆர் எஸ் எஸ் காரர்கள் எல்லாம் காமராஜர் இருந்த போது அவரை வீடு தேடி போய் அடிக்க போனாங்க அப்படின்னு ஒரு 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 இத தகவலை சொல்லியிருக்காரு. அது அவர் சொன்ன அந்த நிகழ்ச்சி அநேகமா இந்திரா காந்தி ஆட்சியின் போது நடந்திருக்கலாம். ஆனா அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திரு அதான் அதான் ஆதாரமற்ற செய்தி.
தவறான தவறான செய்தி இல்லையா? ஓகே,
அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தா அத பத்தி இதுவரைக்கும் இந்திரா காந்தியில இருந்து இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் தலைவர்கள் யாருமே அதை பத்தி யாருமே பேசல. அப்ப இது வந்து ஆதாரம் இல்லாத ஒரு செய்தி.
பேசல
ஒரு ஒரு தகவலை வந்து பகிர முன்னாடி ஒரு பொறுப்புள்ள ஒரு அமைச்சர், ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இது எடுத்துட்டு இருக்காங்க, வாக்குறுதி எடுத்துட்டு இருக்காங்க பதவிக்கு வரும்போதே, அத வந்து அதுக்கு வந்து அவங்க உண்மையா இருக்கணும். இப்ப நம்ம அரசியல் கட்சிகள்ல எத்தனையோ மூன்றாந்தர நாலாந்தர பேச்சாளர்கள்லாம் இருக்காங்க. வாயில வராத வார்த்தையெல்லாம் அவங்க மைக்கில பேசுவாங்க. ஒரு பேச்சுக்கு ஒரு பேருக்காக அவங்கள வந்து கட்சியில இருந்து நீக்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அவங்கள சேர்த்துக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அதனால நமக்கு இது ஒண்ணும் புதுசு இல்லை. ஆனா ஒரு அமைச்சரே ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரி பத்தி இவ்வளவு கீழ்த்தரமான வார்த்தைய பொது வெளியில பேசுறது ரொம்ப வருத்தத்துக்கு உரியது. modi என்பவர் ஒரு தனி மனிதர் அல்ல, இந்த நாட்டினுடைய நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய பிரதமர்.
அல்ல.
அந்த அளவுக்காக மரியாதை. அரசியல் கருத்து வேறுபாடுகள் இருப்பது சகஜம். ஆனா தனி மனித தாக்குதல்ங்கிறது நம்ம வந்து இந்தியாவை உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயகம்னு சொல்றோம். அது மட்டும் போராது, அது உலகத்தினுடைய மிக நல் மிக சிறந்த ஜனநாயகமா இருக்கணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன களங்கங்களை நம்ம தொடைச்சி எரியணும்.
இந்த பிரதம மந்திரிங்கிற பதவிக்கு நம்ம எல்லாரும் மரியாதை கொடுக்கணும்.
அதான். ஆமா, ஆமா.
கருத்து வேறுபாடு இருக்கும்,
யார் இருந்தாலும் அது வேற விஷயம். இன்னைக்கு இவர் இருப்பாரு, நாளைக்கு இன்னொருத்தர் வருவாரு.
கண்டிப்பா
ஆனா அந்த கண்ணியம், அந்த மரியாதை நம்ம கொடுக்கணும்.
கண்டிப்பா.
ஆனா இப்ப சம ஆமா, சமீபத்துல நடந்த நிகழ்ச்சிப்படி அந்த அமைச்சர் மேல பாஜகவை சேர்ந்த கருண் நாகராஜன் வந்து புகார் கொடுத்திருக்காரு.
ரொம்ப நன்றி.
இப்ப லேட்டஸ்ட் நியூஸ் படி அந்த அமைச்சர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. சோ இந்த ஆறு செய்திகளும் இன்னைக்கு உண்மை நிலையை உங்களுக்கு உரைக்கும் முயற்சியில நாங்க ஈடுபட்டிருக்கோம். இது போல இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்க எல்லாருக்கும் எங்களுடைய நன்றி.
நன்றி.